Hey guys, welcome to rajikrishna YouTube channel. நான் உங்கள் ரித்து. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிமார்ட் போயிருந்தோம் இன்றைக்கி. ஸோ அங்கே கொஞ்சம் ப பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். என்னடா அப்படி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வெறும் க்ராசரிஸ் மட்டும் வாங்கலை. ஐ மீன் க்ராசரிஸே வாங்கலை. நாங்கள் வெறுமே அது என்ன தி இந்த மாதிரி பிளாஸ்டிக் சிலிக்கான் டப்பா தான் வாங்கினோம். அதை ஓப்பன் பண்ணுற வீடியோ வாங்க போய் பார்க்கலாம். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அது என்ன வித்தை காட்டிக்கிட்டு இருந்தேன். காம்பஸ் வச்சு ஓப்பன் பண்ணலாம்னு நினச்சேன், பார்த்தா காம்பஸே வளைஞ்சிருச்சு சி வளைஞ்சிருச்சு. அப்புறம் வந்துட்டு இது அஞ்சரை பெட்டி மாதிரி ஒரு டப்பா. அது பார்த்திங்கன்னா சிலிக்கான் நினச்சேன், பார்த்தா சிலிக்கான் இல்லை. ஐ அதுக்கப்புறம் எனக்கு இன்னொன்று அதில் என்ன பிடிக்கலைன்னா, ஒரே ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. ஏங்க என்னதுங்க இது நியாயம் அப்படின்னு தான் தோணுச்சேன். சரி ஓகே அதை விட அதுக்கப்புறம் என் சைஸ்க்கு ஒரு குண்டா இருந்தது. அதை ஓப்பன் பண்ணால் ப்ளூ கலர் மூடி. சரி அது பிளாஸ்டிக்கு அப்படின்னு நினச்சேன், பார்த்தா அது சிலிக்கான் மூடி. அப்புறம் ஒரு சைடு பார்த்தா நான் அது என்ன டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சு, இன்னொரு சைடு டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் தெரிஞ்சுது. அப்புறம் ஒரு காய்கறி கட் பண்ணுற போர்டு, அப்புறம் அதே டப்பா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு வைக்க, அம்மா வந்து ஜூஸ் செய்வாங்க, அதுக்கு வந்து ஐஸ் க்யூப் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு டப்பா வாங்கினாங்க. ரெண்டு வாங்கினாங்க. நான் அதில் வந்து ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் சிலிக்கான் நினச்சேன், பார்த்தா அது சிலிக்கான் இல்லை. நாங்கள் எதெல்லாம் சிலிக்கான் நினைக்கிறேன்னா அது சிலிக்கான் இல்லை, எதெல்லாம் சிலிக்கான் இல்லைன்னு நினைக்கிறேன்னா அதெல்லாம் சிலிக்கானாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என் ச என் தலை சைஸ்க்கு ஒரு குண்டா, அது ரொம்ப ரவுண்டாக இருந்தது. பார்த்தா உள்ளே வந்துட்டு ஓட்ஸ் இருந்தது. எங்கள் அம்மா வந்து எப்போயுமே ஓட்ஸ் எடுத்துப்பாங்க. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் நாளாக வந்து ஓட்ஸ் செய்ய முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு குட்டி குண்டா, அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா மூணு வாங்கியிருந்தாங்க. அதில் ஒன்றே ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணேன். இப்போ வந்து எனக்கு திடீர்னு ஒரு மூளை வந்துச்சு. ஏன்னா ப்ரைஸ் சொல்லாமல், ப்ரைஸ் கேட்டிங்கன்னா நீங்களே தலை சுற்றி கீழே விழுந்துடுவீங்க. எல்லாமே கம்மியாக இருந்தது. ரெண்டாயிரரூவாய்க்குள்ளே நாங்கள் ரொ ரெண்டாயிரரூவாய் இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளேயே நாங்கள் இத்தனை திங்ஸ் வாங்கிட்டோம். அப்புறம் அது என்ன கட்லெட் போட ஒரு தட்டையான குண்டா, சாரி அண்டா, அது வந்து பார்த்திங்கன்னா சிலிக்கான் தான். அதுவும் ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான். ரெண்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் அதே அதே ஒரு அண்டான் தான். ரெண்டு ஸ்பூனு, ஒரு செட், ஒரு ரெண்டு செட் ஆஃப் ஸ்பூனு, ஒரு செட்டில் ஆறு இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இது என்னது, ஆ இது வந்துட்டு பட்டர் இருக்குல்ல, பட்டர் தடவை. அப்புறம் அதான் சொன்னேன்ல ரெண்டு மூணு டப்பா வாங்கினோன்னு, அதில் ஒரு டப்பா இது, இந்த ரெண்டாவது டப்பா இது. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.